செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் பல்லவர் சேனை சார்பில் மாசிமக திருவிழா யாக வேள்வியோடு பல்லவர் சேனை நிறுவன தலைவர் AK பிரபு நாயக்கர் தலைமையில் நடைபெற்றது. கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதீனம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளாரின் நல்லாசியுடன் நடைபெற்ற மாசிமக யாக வேள்வி விழாவிற்கு ஜம்பு மகரிஷி பேரவை நிறுவன தலைவர் பி அன்பரசன் முன்னிலையில் பல்லவர் சேனை பொதுச் செயலாளர் K Ramakrishnan, Mettukuppam lion MR Satish, Vanniyakula Sathriya Maha Sangam Chennai தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான உ பலராமன், வன்னியர் சத்திரிய சாம்ராஜ்ய தலைவர் CR Rajan, Chennai Vanniyakula Sathriya Mahasangam தலைவர் எல் ராதாகிருஷ்ணன், பல்லவர் சேனை மாநில துணைத் தலைவர் ஜி ஜெயபால், நாயக்கர் மக்கள் சம உரிமை முன்னணி நிறுவன தலைவர் சாஜா குணா, 1948 வன்னியகுல சத்திரிய சங்கம் தலைவர் திருவள்ளுவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாமல்லபுரத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் யாக வேள்வி நடத்தி பல்லவர் பேரரசர் மாமன்னன் நரசிம்ம பல்லவர் சிலைக்கு மாலை அணிவித்து யாக வேள்வி குண்டத்தில் அமைக்கப்பட்ட கலசத்தை ஊர்வலமாக எடுத்துச் சென்று மாமல்லபுரத்தின் நுழைவு வாயிலில் உள்ள மகேந்திரவர்ம பல்லவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சேர்ந்து நாம் வாழ்த்த வேண்டியது இதற்கு காரணமாக இருந்த பிரபு நாயக்கர் அவர்களை அவர் பல்லவர் சேனை என்று அமைத்து பல்லவனுடைய ஆட்சி காலத்தை எப்போது நினைவுபடுத்தி பல்லவனுடைய ஆட்சி காலத்தில் பரம்பரையாக வருகிற சத்திரிய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு செய்து வருகிற பிரபு அவர்களை நான் பாராட்டுகிறேன். அதே சமயத்தில் பிரபு அவர்கள் இன்று பழைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற சமூகத்தை சார்ந்தவர்களை ஒருங்கிணைப்பதும் இருக்கிற பகுதிகளிலே செங்கல்பட்டு மாவட்டம்தான் இன்னும் பின்தங்கி இருக்கிறது என்பதை அனைவருமே உணர வேண்டும். நாம் உணர்கிற சந்தர்ப்பம் இதுதான் என்று கூறி அதை மாற்றுவதற்கும் இந்த சமூகத்தை மேலெழுந்து கொண்டு வருவதற்குமான முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கிற பிரபு அவர்களை நான் நெஞ்சம் நிறைத்து பாராட்டுகிறேன். அவர் மேலும் வளர வேண்டும். எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த சமூகத்திற்கு ஒரு பெரிய தளபதியாக நின்று பணியாற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அவரை எந்த கட்சி, எந்த சமூகம், யாராக இருந்தாலும் அவரை வாழ்த்தியும் அவரை ஆதரித்தும் அவர் வளருவதற்கு நாம் எல்லாம் காரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு அவருக்கு இந்த மகேந்திரவர்மனுடைய ஆசியும் அவருடைய மகன் நரசிம்மவர்மனுடைய ஆட்சியும் ஒட்டுமொத்தமாக வன்னிய சமூக சத்திரிய என்று சொல்லுகிற அனைத்து மக்களுடைய ஆதரவையும் பெற்று அவர் நன்னோக்கோடு செயல்படுவதற்கு நாமெல்லாம் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு, தொடர்ந்து அவர் இந்த பணியை, திருப்பணியை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டு நெஞ்சம் நிறைந்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். இறுதியாக நம்முடைய சுவாமிஜி அவர்களையும் நாம் அனைவரும் போற்றுகிறோம், வணங்குகிறோம். அவருக்கு நெஞ்சம்.